அப்பா யாருமே டீம் இல்லையா எனக்கு ஆ வந்தாங்கன்னால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் ஆமாம் எங்க ஏ ஏ ஏ ஏன் சார் இப்போ கூட நாலு பேர் இருந்தாங்களே சார் அப்போல்லாம் நீங்கள் பேசலையே ஆ அது இல்லை நான் கேட்ட க்ரௌடுன்னு அது இல்லை நம்ம டீம்லருந்து நீங்கள் வரலாமே சரி அப்போ ஏன் விஜயகாசினி சாரையும் கூப்பிடலாம் வாங்க சார் உங்களுக்கு வந்து அழகாக கட்டு மஸ்தா பாடியோடு ஒருத்தர் அனுப்பலாம் நினச்சேன் நீங்கள் வந்து என்ன கூப்பிட்ருக்கீங்க அஞ்சலி சரி ஓகே பாந்த இப்போ நல்லா இருக்கு சரிப்பா சரி ஸோ தேங்க்யூ விஜய் ஆண்டனி சார் உங்களை நான் ஹீரோன் கூப்பிட்றதா மியூசிக் டைரக்டர் கூப்பிட்றதா இன்னைக்கு வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் மியூசிக் டைரக்டர் தான் அதனால அப்படியே கூப்பிடுவோம் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கேம் பேச பேச வந்துருது சார் இப்ப தெரிஞ்சுதான் நான் எவ்வளோ பிஸியாக சுத்திக்கிட்டு இருக்கேன்னு மதகஜ் ராஜாவை வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆக்குனதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பேர் பேர்ல ரொம்ப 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 நன்றி ஏன்னா வந்து படம் வந்திருக்கு ஹிட் ஆகுது அந்த அதை தாண்டி தியேட்டர்ஸ்ல வந்து நான் போய் நான் நேரில் போய் பார்த்தேன் நிறைய வீடியோஸ் பார்த்தேன் எல்லாருமே எவ்வளோ என்ஜாய் பண்றாங்க அது பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஒரு நல்ல படத்தை வந்து டுவெல் இயர்ஸ் கழிச்சு வந்தாலுமே ஒரு நல்ல படத்தை வந்து ஆடியன்ஸ் எப்போவுமே என்டர்டைன் பண்ணுவாங்க அவங்க வந்து அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுல வந்து சந்தேகம் இல்லை தேங்க்யூ ஸோ வெரி மச் ஆடியன்ஸ் அண்ட் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரொம்ப சார் நான் இன்னும் தேங்க்ஸ்ல பார்த்த ஒன்று மேடம் மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க பேசுவாங்க இல்லை ஃபுல் லென்த்தில் பேசினேன் ஒரு சின்ன கேப் அப்புறம் வந்து எங்களோட டைரக்டர் சுந்தர் சார் சார் நான் உங்களுக்கு டுவெல் இயர்ஸ் கழிச்சு பார்க்குறேன் சார் ஆமாம் நான் பர்சனலாக என்ஜாய் பண்ணேன் சார் நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் மதகஜ் ராஜா வந்தால் கண்டிப்பாக ஓடும் இதுதான் எல்லாருமே டீமில் எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க அது எங்களோட நம்பிக்கை அந்த படத்து மேலே அண்ட் நான் பர்டிகுலராக எதுக்கு சொன்னேன் என்னென்னா சார் கூட நான் கலகலப்பு பண்ணதுக்கப்புறம் இம்மிடியட்டாக பண்ண படம் மதகஜ் ராஜா ஸோ கலகலப்பில் நான் எது நான் பர்சனலாக ஒரு ஆடியன்ஸாக வந்து நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா நான் மதகஜராஜாவும் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஆனால் நான் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன் சார் என்னோடய பேர் வந்து கலகலப்புலேயும் மாதவி தான் மதகஜராஜலையும் மாதவி தான் நெக்ஸ்ட் படத்தில் வேறு பேர் வைங்க சார் மாயா நல்ல நேக் அண்ட் விஷால் மைடியர் ஃப்ரெண்ட் மைடியர் லவரு சாங்கில் வந்து யூஆர் ஹைலைட் ஆக்சுவலாக உங் அந்த சாங்க்காக நிறைய பேர் தியேட்டருக்கு வராங்க சில படத்துக்கு தான் நடக்கும் அது மாதிரி ஒரு சாங்க்காக தியேட்டருக்கு வந்து செகண்ட் ஆஃபில் வந்து வர அந்த கடைசி சாங்க்காக எல்லா படமும் பார்க்கறது பட் இந்த படத்தில் வந்து அந்த சாங்க்காக மட்டுமே இல்லாமல் காமெடி எல்லாத்துக்குமே வந்து ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க அண்ட் பர்டிகுலராக விஷால் சூப்பராக பண்ணீங்க பர்டிகுலராக வந்து அந்த சாங் என்னோட ஃபேவரெட் அண்ட் சென்டர் அட்ராக்ஷன் ஆஃப் மதகஜ் ராஜா தேங்க்யூ ஸோ மச் அண்ட் விஜய் ஆண்டனி சார் ஆக்சுவலாக எங்களுக்கு எங்களுக்கு உங்கள் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் அண்ட் இந்த படத்தில் என்னோட ஃபேவரேட் வந்து சிக்க்கோர்ஸ் மை டியர் லவ் சூப்பராக பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்ட் வரும் சந்தானம் எல்லாருக்குமே எல்லாருக்குமே இந்த படத்தில் வந்து இந்த சக்ஸஸ்க்கு வந்து ஈக்குவல் பார்ட் இருக்கு வந்த எல்லாருக்குமே வராத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் எங்கள் படத்துல ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே ரிச்சர்ட் ரிச்சர்டு எனக்கு அங்காடி இருந்து ரிச்சர்டு தெரியும் அண்ட் மதகஜராஜா இப்போ அடுத்து வந்து இன்னொரு படம் பண்ணிட்டு இருக்கோம் பட் நாங்கள் ரீசெண்டாக கான்வர்சேஷன் எங்களுக்குள்ளே நடந்தது மதகஜராஜா பற்றி மட்டும்தான் அண்ட் எக்ஸ்ட்ராட்னரி கேமரா நான் அது சொல்ல வேண்டியது இல்லை தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இந்த படத்துல நான் ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க இங்கே இருக்கிற மீடியாவிலேருந்து தான் நிறைய பேர் சொன்னாங்க கிரெடிட் கோஸ் டு யூ தேங்க்யூ அண்ட் அண்ட் ஒன்ஸ் அகேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி இன்னும் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு சந்தேகம் இல்லை தேங்க்யூ ஸோ வெரி மச் அண்ட் தேங்க்யூ ஆல் ஃபார் கமிங்